இந்த வாட்சுக்கும் எனக்கும் ஒரு கதை இருக்குங்க. இந்த வாட்சி என் காதலி எனக்காக ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்த வாட்சி. இந்த வாட்சியை வாங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக கடைக்கு போயிருந்தோம். ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவள் இறந்துட்டா. எனக்கும் கண் பார்வை போச்சு. அவளை என்னால் காப்பாற்ற முடியல. கடைசியில் மிஞ்சினது இந்த வாட்சி மட்டும்தான். இந்த வாட்சி அவள் வாங்கி கொடுத்த வாட்சி என் கூட இருக்கு. அவள் இல்லை, என்னை விட்டு போயிட்டான். அவள் நினைவா அப்பப்போ இந்த வாட்சியை கட்டி நினச்சி பார்ப்பேன் அவளை.